நம்ம Surya mari சீரியலில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இறந்து போன நம்ம மாரி வந்துட்டு உயிரோட வராங்கன்னு தான் சொல்லணும். அதை பார்த்துட்டு தாரா வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. வேற லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் பார்த்த மாதிரி பூங்குன்றனும் சூர்யாவும் வந்துட்டு மாரியை தேடி போகிறாங்க. அவங்க வந்து அங்கே மயக்கம் போட்டு கோவில்கிட்ட கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. மா சூர்யா போயிட்டு கிட்டே போய் மாரி முன்னாடி நின்று அழுகிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பூங்குன்றன் வந்து மாரியோட கையை பிடிச்சி செக் பண்ணி தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்போ இவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னோன்னா நம்ம சூர்யாவுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியலை, அப்படியே ஷாக் ஆகிட்டாரு. ஷாக் ஆகி ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தையும் வச்சுட்டு ரொம்ப அழுதுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவருக்கு க நடந்த கல்யாணம், அவர் அவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கை எல்லாத்தையுமே வந்து நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பூங்குன்றன் சொல்கிறாரு, சரி இதுக்கு மேலே எதுக்கு சூர்யா இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு, இவங்களை கொண்டு தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம வந்து அட்மிட் பண்ணலாம் வாங்க, டைம் இதுக்கு மேலே இல்லை, வா சூர்யா போயிட்டு அட்மிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்துட்டு இவங்க வயிற்றுல வந்துட்டு யார் காயத்தை வந்து ஏற்படுத்தினது அப்படின்றது வந்து தெரிஞ்சிரும், எதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்றது வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் வந்து எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு வந்து அவருக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு. அவர் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் நம்ம சூர்யாவுக்கு வந்துட்டு மாரி வந்து இந்த நிலைமையில இருக்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியல. அவர் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. குழந்தையும் வந்துட்டு ரொம்ப அழுகிற மாதிரி தான் வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் பூங்குன்றன் சொல்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வந்துட்டு மாரியை வந்துட்டு நம்மள்ட்ட வந்து கொடுப்பாங்க, நம்ம வந்துட்டு குழந்தைய எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போவோம் சூர்யாவா, அந்த எல்லா ஃபார்மாலிட்டியும் அப்புறம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சூர்யாவும் வந்துட்டு பூங்குன்றனும் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு தாராவும் சங்கரபாண்டி ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். தாராவுக்கு வந்துட்டு அந்த சந்தோஷத்தை வந்துட்டு அவங்களால வந்து எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரில, அந்த அளவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. சங்கரபாண்டிக்கு சொல்லவா வேணும், அவர் எந்த பக்கம் இருந்தாலும் பேசுவார் அப்படின்ற மாதிரி அவருக்கு அதுக்கு ஓவராக இருக்குது. ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அக்கா அக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு அந்த இதை வந்து கேட்டுட்டு இருக்காரு. தாரா சொல்கிறாங்க, பரவாயில்ல, எனக்கு அந்த வைரம் கிடைச்சாலும் கிடைக்காம இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் நினச்ச ரெண்டு விஷயமும் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தாரா சொல்கிறாங்க. ஒன்று வந்துட்டு அந்த தேவியை எப்படியாவது வந்துட்டு அவள் இருந்தாலே என் உயிருக்கு ஆபத்து, அவளை எப்படியாச்சும் கொல்லணும்னு நினச்சேன், அதே மாதிரி அவளை கொன்னுட்டேன். அதுக்கப்புறம் மாறி மாறி தான் எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா, நான் என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தா, அவளையும் நான் தீர்த்து கட்டிட்டேன், ரெண்டு உசுறு போச்சு, எனக்கு எந்த இனிமேல் எனக்கு வந்து சந்தோஷம்தான், எனக்கு ஹாப்பி தான், இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அந்த அந்த வைரத்தை பற்றி அதை கூட நான் மறந்துட்டேன், ஏன்னா இந்த சந்தோஷத்துக்கு வந்து அது வந்து ஈடாகாது, இது வந்து இந்த சந்தோஷம் வந்து எதுக்குமே ஈடாகாது, எனக்கு அந்தளவுக்கு ஹாப்பியாக இருக்குது, என்னால் எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில அப்படின்ட்டு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோட ரெண்டு பேருமே வந்துட்டு ரசிச்சிட்டு இருக்காங்கன்னு கூட தான் சொல்லலாம். சங்கரபாண்டியும் தாராவும் இந்த சந்தோஷத்தை வந்து ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்து கார் வருது. கார் வந்தவொடனே குன்றன், சூர்யா, குழந்தை மூணு பேரும் வந்துட்டு வந்து இறங்குறாங்க. இறங்கி உள்ளே வர்றப்ப வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டு ஆல்ரெடி குழப்பத்தில் இருந்தாங்க.
மாறி வேற காணுமே, அவள் வேற எங்கேயோ காணாமல் போயிட்டா, குழந்தையும் அவ கூட சேர்ந்து போயிடுச்சு, அதுக்கப்புறம் தேடி போன சூர்யா வேற காணுமே அப்படின்ட்டு வந்து குடும்பமே வந்துட்டு ரொம்ப குழப்பத்தில் வந்து எல்லாருமே இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு சங்கரபாண்டியும் தாராவும் மட்டும் தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க தான் கொன்னது வந்துட்டு தாராவை கொன்னது வந்துட்டு மற்றவங்களுக்கு தான் தெரியாது. அதனால தாரா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ரூமில் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. இங்கே இங்கே ஒரு பக்கம் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. தாரணிக்கெல்லாம் வந்துட்டு ஒரே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்து இருந்துட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இவ்வளோ நேரம் மாரியும் காணும், சூர்யா மாமாவையும் காணுமே அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. இவங்க உள்ளே வந்து போனோன்னே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து ஆர்வமாக வந்துட்டு சூர்யா வந்து பார்க்குறாங்க. சூர்யா பார்த்தோன்னே எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. வந்து பார்த்துட்டு எங்கே சூர்யா, எங்கே மாரியை காணும், நீயும் குழந்தை மட்டும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம சூர்யாவால் வந்து அவங்க எந்த பதிலுமே சொல்ல முடியலை. அவர் வந்து தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிடறாரு, ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னாச்சு சூர்யா, எதுக்காக அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு இதோட கேட்குறாங்க, ஆச்சரியமாக கேட்டுட்ருக்காங்க. நம்ம தாரணியும் வந்துட்டு ஒன்றுமே புரியலை, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் மாமா வந்துட்டு அழுதுட்டுருக்காரு அப்படின்ட்டு வந்து எல்லாருமே வந்து கேட்குறாங்க. என்னாச்சு, ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, அதுக்கப்புறம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் சொல்லு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறப்ப அப்போ நம்ம சூர்யா சொல்கிறாரு, மாரி வந்து நம்மளை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மறுபடியும் அவர் வந்து கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிடறாரு. அதை கேட்டவொன்னே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அவங்களால வந்துட்டு அந்த விஷயத்த நம்ப முடியலை. என்ன மாரிக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது, இவன் ஏதோ உளறிட்டு இருக்கான் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் வந்து சூர்யாவை வந்து நினைக்கிறாங்க. சூ உன் விளையாடாத சூர்யா, எதா இருந்தாலும் சொல்லிடு, எதுக்காக இப்படி பண்ணுற, நீ சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஐயையோ அப்படியெல்லாம் கிடையாது, நான் உண்மையை தான் சொன்னேன், மாரி வந்து நம்மளை விட்டு போயிட்டா, அவள் இனிமே வரமாட்டா அப்படின்ட்டு வந்து ரொம்ப கதறி கதறி ரொம்ப அழுதுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு குடும்பத்தில் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகி அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் வந்துட்டு பூங்குன்றன் வந்து ஒன்று விடாமல் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி நடந்துச்சு, போனோம் வந்தோம் அப்படின்ட்டு ஃபுல்லாக வந்துட்டு எல்லாத்தையுமே அவர் டீட்டெயிலாக வந்து சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் இவங்களால வந்துட்டு கொஞ்சம் கூட அதை வந்து ஏற்றுக்கவே முடியலை. எல்லாருமே கதறி கதறி ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கப்புறம் தாரணி வந்துட்டு சொல்லவே வேணாம், அவங்க வந்து மாறினா அவங்களுக்கு வந்து ரொம்ப இஷ்டம், அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தில் உள்ள யாராலையுமே வந்து அதை ஏற்றுக்க முடியலை. எல்லாரும் வந்துட்டு ரொம்ப அழுது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யாருக்குமே எதுவுமே புரியலை. திடீர்னு இப்படி வந்து சொல்கிறானே சூர்யா அப்படின்ட்டு வந்துட்டு எல்லாருமே பதட்டத்தோடு நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க. ரூமில் வந்துட்டு சங்கரபாண்டியும் தாராவும் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த சவுண்டு வந்து கேட்குது. அப்போது வந்து சங்கரபாண்டி கிட்ட தாரா சொல்கிறாங்க, பாத்தியா அந்த சவுண்டு கேட்குது பாரு, நான் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே தீர்த்து கட்டிட்டேன், எல்லாரும் வந்துட்டு அவளு அவங்க ரெண்டு பேருக்காக அழுதுகிட்டு இருக்காங்க, நாமளும் போய் ஒரு ட்ராமா பண்ண வேண்டியதான் அப்படின்ட்டு வந்து நம்ம தாரா சொல்கிறாங்க. ஆமாம் சிஸ்டர், வாங்க சிஸ்டர், போய் நம்ம பங்குக்கு நம்ம ஏதாச்சும் சொல்ல வேணாமா, வாங்க வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஆடி பாடிட்டு அங்கேருந்து வெளில வர்றாங்க. வெளில வந்து பார்த்தோன்னே சூர்யா பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகி சூர்யா கையில் இருந்த குழந்தைய பார்த்துட்டு அவங்களால வந்துட்டு என்ன இந்த குழந்தைய நம்ம இப்போ தானே கொண்டுட்டு வந்தோம், அதுக்குள்ளேயே இந்த குழந்தை வந்து உயிரோட வந்து நிற்கிதே அப்படின்ட்டு நம்ம தாராவுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியல. எப்படி நடந்திருக்கும், இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அம்மா மாறி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்பொழுது அங்கேருந்து சூர்யா வந்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு தாரா கிட்ட வந்து வர்றாரு. பார்த்ததும் மா தாரா வந்து என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கேட்குறப்ப வந்துட்டு இது மாதிரி மாறி நம்மளை விட்டு போயிட்டா அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த சந்தோஷத்தை வந்து அவங்களால வந்து வெளிப்படுத்த முடியல. ஏன்னா வந்து அவங்க கொன்னது வந்து மாரியையும் தேவியையும் தான். தேவி மட்டும் எப்படி உயிரோட வந்தா, இவளும் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து செத்து போயிருப்பாங்கன்னு தானே நினச்சோம். ஆனால் இவ உயிரோட வந்துட்டாளே அப்படின்ட்டு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு வருத்தம் இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் மாறி செத்த ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கு இருக்குது. அதோட வச்சுட்டு சரி அவங்களுக்கு சூர்யாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரியே அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம சக்கரபாண்டி கேட்குறாரு, என்ன சிஸ்டர் இல்லை ரெண்டு பேர் கதையும் முடிச்சிட்டேன்னு சொல்கிறேன், இப்போ அந்த குட்டி சாத்தான் வந்து உயிரோட வந்திருக்கே அப்படின்னு வந்துட்டு அந்த சொல்கிறாரு. அதாண்டா எனக்கு ஒன்றும் புரியலை, நான் வந்து ரெண்டு பேரையுமே தான் வந்து தீர்த்து கட்டிட்டு தான் வந்தேன், எப்படி இந்த குழந்தை மட்டும் தப்பிச்சிச்சுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு வந்து நம்ம தாரா வந்து யோசிச்சுட்டு தான் இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க தாரா வந்துட்டு சூர்யா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் குழந்தை எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதுவாம்மா அது வந்துட்டு ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணி வந்து சொன்னாங்க, குழந்தை வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் பூங்குன்றனும் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அது நம்ம குழந்தையா தான் இருந்துச்சு, அதனால தான் நான் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சரி ஓகே ஓகே குழந்தைய எப்படியாச்சும் காப்பாற்றிட்டீங்களா அப்படின்ட்டு மனசில் வந்து வஞ்சத்தை வச்சுட்டு பேசுகிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மா மாறி எங்கே என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அவளை வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு வந்து நம்ம சூர்யா சொல்கிறாரு. அவர் வந்து அந்த கண்ணீரை வந்துட்டு அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து அழுகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோம்னா குடும்பத்தில் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அழுது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் சரி இனிமே ஆக வேண்டிய சடங்குகளெல்லாம் பார்க்கணும், இப்படியே வந்து இருந்துகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இன்னொரு பக்கம் வந்து ஆக வேண்டிய சடங்குகளை எல்லாம் பார்க்கறதுக்காக அவங்க எல்லாருமே அவங்களோட வேலையில் வந்து பரபரப்பாக வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம சூர்யா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் குழந்தையும் வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் குழந்தையும் அழுக ஆரம்பிச்சிருது. குழந்தைய அழுகிறத வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, யாராலையுமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. அது வந்து ரொம்ப அழுதுட்டுருக்கு. அதுக்கப்புறம் தாராவும் சங்கரபாண்டியும் வந்துட்டு தனியாக வந்துடுறாங்க. தனியாக வந்து என்னக்கா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சங்கரபாண்டி கேட்க, அதுக்கு நம்ம தாரா சொல்கிறாங்க, என் கையால் தான் அந்த குழந்தையும் மாரியும் வந்து நான் துடிக்க துடிக்க கொன்னேன். அப்படி இருக்கப்ப அந்த குழந்தை மட்டும் எப்படி தப்பிச்சிருக்க முடியும், கண்டிப்பாக வந்துட்டு இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு வந்து தாரா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சங்கரபாண்டி வந்துட்டு நிற்கிறாரு, என்னத்தை தான் நீங்கள் கொன்னீங்களோ சிஸ்டர், இப்போ அந்த குழந்தை வந்து உயிரோட வந்து இருக்குது, இனி உங்களை வந்து அது கொல்லாமல் விடாது அப்படின்ற மாதிரி நம்ம சங்கரபாண்டி ரொம்ப ஏற்றி விட்டுட்டு இருக்காரு. அதை கேட்டதும் தாராவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து மாறி தான் வந்துட்டு ஏதோ மாயமந்திரம் பண்ணி இந்த குழந்தைய வந்து காப்பாற்றிருக்கா, காப்பாற்றிட்டு அவள் வந்து இறந்து போயிட்டா, கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத வந்து நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்ட்டு வந்து நம்ம தாரா வந்து பயங்கரமாக வந்துட்டு பிளான் பண்ணுற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை போட்டு தான் வந்துட்டு இவங்க வந்து கண்டுபிடிப்பாங்களா என்னங்கிறது வந்துட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை வந்து அழுதுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சூர்யா இவ்வளோ தோசை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அது வந்து கேட்குற மாதிரியே தெரியல, அது வந்துட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்கு. ஏன்னா அந்த குழந்தைய வந்துட்டு அம்மாவால் தான் கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாருமே வந்து சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. அது வந்து கேட்கல, அது வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க மாதிரி தான் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. மாரியை வந்துட்டு அம்மன் காப்பாற்றுவாங்களா இல்லை தேவி அம்மா காப்பாற்றுவாங்களா அப்படின்றத வந்துட்டு வெயிட் பண்ணி நாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.